இது எஸ்டர்டே எடுத்த vlog. வருஷத்துல முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் நம்ம வேலை வேலைன்னு தான் ஓடிட்டு இருப்போம். அதில் ஒரு நாள் ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி என்ஜாய் பண்ணுறதுக்காக நாங்கள் ஈசிஆரில் இருக்க ஜெனோரான்ற இந்த ரெசார்ட் தான் நாங்கள் ஃபேமிலியோட போயிருந்தோம். வீட்டிலேருந்து போகும்போது நாங்கள் பிரியாணி எல்லாம் கட்டி எடுத்துகிட்டு போயிட்டோம். ஏன்னா அங்கே போய் ஆர்டர் பண்ணி சாப்பிட வேணாம், ஹோட்டலில் சாப்பிட வேணாம், எல்லாரும் ஒன்றா சேர்ந்து வீட்டிலேருந்தே செஞ்சு எடுத்துகிட்டு போயிடலான்ட்டு எடுத்துகிட்டு போயிட்டோம். சாப்பிட்டு முடிச்சு கொஞ்ச நேரம் அப்படியே எல்லாரும் ஒன்றா உட்காந்துட்டு அப்புறம் நாங்கள் ஸ்விம்மிங் பூலில் குளிக்கலான்ட்டு போயிட்டோம். வீட்டிலேருந்து வரும்போதே கிட்ஸ்க்கு இந்த ஸ்விம்மிங் பூலில் குளிக்கிறதுக்கு டியூப்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஸோ அதெல்லாம் ப்ராப்பராக ரெடி பண்ணிட்டு குழந்தைங்களுக்கு அதை மாட்டி விட்டாச்சு.
ஸோ
நாங்களும் எல்லாரும் செம்ம ஜாலியாக ஸ்விம்மிங் பூலில் என்ஜாய் பண்ணோம். அப்புறம் நைட்டு வந்து பாபிக்யூ அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால் அதுக்கான ஏற்பாடும் அங்கே நடந்துட்டு இருந்தது. ஸோ சிக்கன் அப்புறம் கொஞ்சமாக வந்து இந்த பைனாப்பிளும் பாபிக்யூ வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. நாங்கள் ஸ்விம்மிங் பூலில் குளிச்சுக்கிட்டே என்ஜாய் பண்ணிகிட்டே சாப்பிட்டுட்டு இருந்தோம். ரொம்ப நல்லா இருந்தது. இந்த ரெசார்ட்டில் டோட்டலாக நாலு ரூம் இருந்தது.
இந்த
இங்கே பிரேக்ஃபாஸ்ட் கொடுக்குறாங்க, ப்ளூடூத் ஸ்பீக்கர் இருக்கு, ஜென்ரேட்டர் ஃபெசிலிட்டிஸும் இருக்குது.
அண்ட்
கேம்ஸ் எல்லாம் விளையாடுறதுக்கு நிறைய பிளேஸும் அதுக்கான ஆக்சசரிஸும். பெர் ஹெட் நாங்கள் நைன் ஹண்ட்ரட் தான் பே பண்ணோம்.
இருந்தது.
ஸோ ஒரு பதினஞ்சு பேராக போனீங்கன்னா சூப்பராக என்ஜாய். நீங்களும் உங்கள் ஃபேமிலியோட போய் என்ஜாய் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியுற இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள்.
பண்ணலாம்.